ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, B Tech Triple E.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
நான் சின்னதுலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ காப்பாற்று, முப்பத்தஞ்சு வயசு ஆகுதுங்க விட்டுணுமா. ரொம்ப மனம் ரொம்ப ஆயிடுச்சு, ரொம்ப கஷ்டப்படுறேன்.
நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் கடவுள் மேலே ஆணிமா இது ஒரு அமாவாசை டைம்ல என்ன ஆகுது, ஒரு மாதிரி ஆயிடுது.
இதுக்கு இந்த மாதிரி இதுக்கு இதுக்கு குழந்தைய அந்த மாதிரி இருக்குது. இதை பார்க்குறதுக்குன்னா அந்த குழந்தை கொஞ்சம் இதுவாக இருக்குன்னு நான் நினச்சினேன். இதுவும் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆண்டவர்கிட்ட வருத்தப்பட்டேன். சீவோட பைத்தியக்கார பொண்ணு, இதுவும் பைத்தியம்தான் அப்படி இப்படின்னு என்னென்னமோ ஏடா கூடமா. அதால தான் நான் வீட்லயே வச்சுக்கின்னு வீட்லயே
பைத்தியம் சொல்கிறாங்க, நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க, அவங்க வாயில அவங்க சொல்லிக்கிறாங்க. நான் அந்த மாதிரி நான் நினச்சிப்பேன், யாரே சொல்கிறாங்களோ
என்னைக்காவது வருத்தப்பட்டிருக்கீங்களா, என்னடா இப்படி ஒரு பொண்டாட்டி கட்டிட்டோமே அப்படின்ட்டு?
அப்படிலாம் நான் நினைக்கல நினைக்கல எனக்கு நல்லபடியாக என்னன்னா எத்தனை நாள் என் பொண்டாட்டி என் மனுஷன் வச்சுன்னு சந்தோஷமாக நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கும்னு சொல்லி நான் நினச்சிக்கிறேன்.
என்னதான் இருந்தாலும் எத்தனையோ அழகி இருந்தாலும் என் பொண்டாட்டி உங்களுக்கு ஸ்பெஷல்.
உக்காந்த மாதிரி கல்லை தள்ளி விட்டுச்சு. ஒரு குழந்தை மேலே விழுந்து மண்டையை கிஞ்சிச்சு. முப்பது தையல் போட்டு விட்டுட்டாங்க. அதுக்கு எப்படி எப்படியோ ஆஸ்பத்திரி போய் ஏதோ அவங்களும் இந்த மாதிரி குழந்தைம்மா என்னம்மா பண்ணுறதுன்னா மென்டல் ஆஸ்பத்திரியில் சேர.
எது வருத்தப்பட்டுக்கிறேன்னா என் மனைவி ஏன் இந்த மாதிரி இருக்குன்னு நான் வருத்தப்பட்டுக்கிறேன், கஷ்டப்பட்டுக்கிறேன், எல்லாம் அதெல்லாம் நான் மனசில் வச்சுப்பேன். ஆனால் காட்டிக்க மாட்டேன்.
இப்பவும் லவ் பண்றீங்க?
லவ் பண்ணுறோம்.
ரெண்டு பொண்ணில் ஒரு பொண்ணுங்க. எங்கள் வீட்டுக்காரர் செத்துட்டார். இது எட்டு மாதத்து குழந்த. அப்போ எங்கள் வீட்டுக்காரர் செத்துட்டார். அதுலேருந்து நாங்கள் பூ கட்டி தான் உழைச்சி சாப்பிட்றது நாங்கள். அப்படின்னு இருக்கக்குள்ள இது கொஞ்சம் கொஞ்சம் பெருசாகிடுச்சு. மூளை வளர்ச்சி கம்மி, வயிற்றுல இருக்கும்போது வளர்ச்சி கம்மின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னாங்க. ஆர்எஸ்ஆரத்தில் இது பத்தேன். இவங்களுக்கு வந்து அஞ்சு வயசாக இருக்கும்போது பேச்சு வரும் பேச்சு வரும்னு சொ சொல்லிவிட்டு நான் கம்முன்னு இருந்தேன். அது பேச்சு வரல. அதால் நான் அதால் நான் என்ன செஞ்சிட்டேன், பேச்சு வரலன்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரி இட்டுன்னு போனாக்கா மூளை ஜுரமா இதுக்கு அப்படின்னாங்க. ஸ்டார் தேட்டருக்கு இட்டுன்னு போனேன். அப்புறம் எங்கேயோ ஒரு டாக்டர் மீனம்பாக்கமாக எங்கேயோ குராம்பேட்டை குராம்பேட்டையில் இட்டுன்னு போனால் குராம்பேட்டையிலையும் அந்த மாதிரி தான் சொன்னாங்க. அங்கே ஊசி போட்டு அமுச்சிட்டாங்க. இந்த டாக்டருக்கு ஸ்டார் தேட்டருக்கு இட்டுன்னு போனால் அங்கேயும் இட்டுன்னு போய் அங்கேயும் ஊசி போட்டு அமுச்சிட்டாங்க. அமுச்சிட்டு இது மூளைக்கு எட்டிடுச்சு இந்த ஜுரம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. ஊசி போட்டு ஊசி போட்டு ஒரு மூணு தாட்டி போய் போய் நடந்துன்னு போயிட்டு வந்தேன். அப்புறமா மஞ்சா காமலை வருது அப்படின்னாங்க. மஞ்சா காமலை, மூளை ஜுரம், இதுக்கு ஒரு மூணு நோய் இருந்துச்சு வலிப்பு வர்ற மாரி. இதெல்லாம் இருந்து லாஸ்ட்டில் என்ன செஞ்சிட்டேன் நான், எல்லாம் நல்லா ஆயிடுச்சு, இந்த கரும்பு ஜூஸு இதெல்லாம் கொடுக்க சொன்னாங்க.
கொடுத்து அதே ஒரு இதுவாக தான் ஆயிடுச்சு. அதுக்கு நான் என்ன செய்தேன், உடனே இது கவுச்செல்லாம் சேர்த்துக்கணுமா அப்படின்னு நான் ஸ்டார் தேட்டரில் கேட்டேன். அந்த டாக்டர் கேட்டுமா, நீ கவுச்செல்லாம் கொடுக்கலாமா, ஊசி தான் போட்டிருக்குது அப்படின்னாங்க. அப்புறம் போய் பக்கத்தில் நாய், எங்கள் நாய் பக்கத்தில் ஒரு தெரு நாய், அது பிடிச்சி பிடுங்கி கையெல்லாம் பிடுங்கி இதை அது ஒரு இதுவாயிடுச்சு. தொப்புளை சுற்றி ஜிஹெச்சில் ஊசி போட்டேன், அதுவும் ஒன்றும் வேலைக்கு ஆகல, ஏன் ஒன்றுமே ஆகல. இது நல்லா பேச்சு வரும் பேச்சு வரும் நான் மட்டும் இருந்துட்டேன். ஏன்னாக்கா எங்களுக்கு வறுமை, பொழைக்கிறத பார்ப்பேனா இல்லை நான் வயிற்றுக்கு பார்ப்பேனா இதுங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கள் வீட்டுக்காரர் செத்துட்டாருன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் நான். இப்போ திரி நான் என்ன செஞ்சேன், இங்கே வந்து அப்புறம் பத்து பத்து வருஷம் ஆகுது, பத்து பதினோரு வருஷம் ஆகுது இங்கே வந்து. அங்கே இருக்கும்போது இதுக்கு துட்டு வாங்கிக்கின்னு இருந்தேன். ரெண்டாய ஆயிரத்தி இரநூறுபா இந்த பொண்ணுக்கு வாங்கிக்கின்னு இருந்தேன்.
என்ன இதுக்கு மன வளர்ச்சி மன வளர்ச்சி கம்மி. ஆ.
அந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் இருக்குது, வாங்கின்னு இருந்தேன்.
ஆ.
இப்போ இந்த பத்து வருஷமாக அதுக்கு துட்டே வர்றது கிடையாது.
ஆ.
எங்கள் வீட்டுக்காரரும் செத்துட்டாரு, எங்களுக்கும் எந்த ஒரு இதுவும் கிடையாது.
ஆ. இவங்கள வளர்க்குறது.
அவளுக்கு பாத்ரூம் போகிறது ஒன்றும் தெரில, எதுவுமே தெரில.
ஆ.
கீழ்ப்பாக்கம் ஆஸ்பத்திரிக்கு இட்டுன்னு போனேன்.
ம்.
இட்டுன்னு போய் ஆறு மாதம் வரைக்கும் மாத்திரை போட்டு இது பண்ணேன்.
ஆ.
கொஞ்சம் நல்லா பேசின்னு கொஞ்சம் இதுவாக இருந்தா. அப்புறமா மாத்திரையே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க அவங்க.
ஆ.
மாத்திரையே கொடுக்க மாட்டேன், இது நல்லா ஆயிடுச்சு கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு நீ இது பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அது நான் என்ன செஞ்சேன், மாத்திரை விட்டேன்.
ஆ.
அப்புறம் பார்த்து என் மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து, அம்மா அப்பா யாரும் கிடையாது, அது இந்த பொண்ணை கேட்டாப்புல நான் கொடுத்துட்டேன்.
ஆ. ஆ. அவங்களுக்கு அந்த அளவுக்கு விவரம் தெரியுமா?
அந்த அளவுக்கு குமார் என் பொண்ணு இது அப்படியெல்லாம் சொல்கிறா அவ.
ஆ. ஆ.
ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பாத்ரூமு அதெல்லாம் போய்க்கின்னு நாசனம் பண்ணின்னு இருக்கும்.
எதுல? எதுல?
பாத்ரூமு துணிலேயே எல்லாம் போய்க்கின்னு இருக்கான்.
ஆ.
இப்போ இந்த குழந்த வந்ததுலேருந்து ஆண்டவர் கிருபையில கொஞ்சம் நல்லா இருக்குது. அந்த பொண்ணும் பாரு நல்லா இது அம்மான்னு அது நினச்சிக்கின்னு இருக்குது.
அந்த குழந்தைக்கும் கொஞ்சம் மன
கொஞ்சம் லைட்டாக இருக்குது அதுக்கு.
அந்த குழந்தைக்கு.
ஆ இதுக்கு சுத்தமாக அப்படி தான் இருக்குது.
ஆ.
ஆனால் குழந்தைக்கு வந்து லைட்டாக இருக்குது.
ஆ.
ஆனால் இப்போ என்ன செய்தாங்க, இந்த ஸ்கூலில் சேர்த்தேன் நான். இந்த ஸ்கூலில் சேர்த்துருக்குறேன்.
ஆ.
இந்த ஸ்கூலில் சேர்த்து அம்மா அப்பா ஆயா தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க.
ஆ. ஆ.
ஒன்று ரெண்டெல்லாம் சொல்கிறா, ஏபிசிடெல்லாம் சொல்கிறா. அப்புறம் வந்து யார் பேருன்னா கேட்டாக்கா அவங்க அப்பா அம்மா பேர் சொல்ல மாட்றா, அவள் பேர் சாலினின்னு சொல்கிறா.
ஆ. ம்.
அப்புறம் எங்கள் ரகு ரவி அப்படி இப்படின்னு எல்லாமே ஒரு சில பேர் சொல்கிறா.
ஆ.
நான் சின்னதுலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ காப்பாற்று, முப்பத்தஞ்சு வயசாகுதுங்க விட்டுணுமா.
ம். ம்.
ரொம்ப மனம் ரொம்ப ஆயத்தமாக ரொம்ப கஷ்டப்படுறேன்.
ம்.
கஷ்டப்பட்டு கூட எனக்கு நிம்மதி இல்லை. எனக்கு இந்த புள்ளையெல்லாம் இந்த இது குழந்தைக்கும் ஒரு ஒரு இதுவாக இருக்குது. நான் பார்க்குறப்ப ஐயோ ஆண்டவரே எப்பா இதுக்கு இந்த மாதிரி இதுக்கு இதுக்கு குழந்தையா அந்த மாதிரி இருக்குது. இதை பார்க்குறதுக்குன்னா அந்த குழந்தை கொஞ்சம் இதுவாக இருக்குன்னு நான் நினச்சினேன், இதுவும் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆண்டவர்கிட்ட வருத்தப்பட்டேன். ஆனாலும் இருந்தாலும் என் தேவன் அதுக்கு நல்ல பேச்சை கொடுப்பாரு. இருந்தாலும் இதுக்கு கவர்மெண்ட்டும் எனக்கு எந்த ஒரு உதவியும் பண்ணல. அப்போ பண்ணிருந்துச்சு, இப்போ எதுவுமே கிடையாது. நான் ரொம்ப கஷ்டப்படுறேங்க நான்.
பக்கத்து வீட்டுக்காரங்களாம் ஏதாவது சொல்லுவாங்களா?
ஆமாம், எல்லாம் எல்லாம் சீவோட பைத்தியக்கார பொண்ணு, இதுவும் பைத்தியம்தான் அப்படி இப்படின்னு என்னென்னமோ ஏடா கூடமா. அதால தான் நான் வீட்லேயே வச்சுக்கின்னு வீட்லேயே அதுக்கு சோறு ஊட்டுறதுலேருந்து தண்ணி கொடுக்கறதுலேருந்து அதை குளிப்பாட்டுறதுலேருந்து அதுக்கு எல்லாமே பார்க்கறதுலேருந்து நான் தான்.
ம்.
எனக்கு ரொம்ப கஷ்டப்படுறேங்க நான்.
ம்.
ரொம்ப எனக்கு உங்ககிட்ட நான் அழுகல, நான் குமுறுவேன் நான் தனியாக உக்காந்து.
ம். ஏ
ஏன்னாக்கா இந்த மாதிரி பொண்ணை நான் எப்படிங்க விடுறது? ரெண்டு பொண்ணு நான் எப்படி சாவடிக்க முடியும் சொல்லுங்கள்?
ம். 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 ஒவ்வொருத்தங்க சொன்னாங்களா அப்படி?
ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி தான் பைத்தியக்கார பொண்ணு என் பைத்தியத்தை பெற்று வச்சுன்னு கிடக்குறான் அப்படின்னு.
ஆ. ம்.
ஒரு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்ன ஒரு கல்லை தூக்கி கல் இங்கே வச்சேன் பாரு, அந்த கல்லை தள்ளி விட்டுருச்சு குழந்தை.
ம். ஆ. ஆ.
இந்த பொண்ணு உக்காந்த மாதிரி கல்லை தள்ளி விட்டுருச்சு. ஒரு குழந்தை மேலே விழுந்து மண்டையை கிஞ்சிச்சு.
ஆ.
முப்பது தையல் போட்டு விட்டுட்டாங்க.
ஆ.
அதுக்கு எப்படி எப்படியோ ஆஸ்பத்திரி போய் ஏதோ அவங்களும் இந்த மாதிரி குழந்தைம்மா என்னம்மா பண்ணுறதுன்னா மென்டல் ஆஸ்பத்திரியில் சேரு, அங்கே சேரு, இங்கே சேரு, இங்கே சேரு, அங்கே சேரு அப்படின்னாங்க.
ஆ. ம். ம்.
இப்போ இதை ஆஸ்பத்திரிக்கு இட்டுன்னு போயிட்டாக்கா நான் இப்போ மற்றவங்கள யார் பார்க்கறது?
யார் பாப்பா? பேத்தி வேற இருக்கு.
ஆ இதை ஸ்கூலுக்கு இட்டுன்னு போகணும்.
ம். எவ்வளோ?
ஸ்கூலுக்கு இட்டுன்னு போயிட்டு இட்டுன்னு வரணும்.
ம்.
காலைல ஒம்பது மணிக்கு போய் இட்டுன்னு போவேன், சாயங்காலம் நாலு மணிக்கெல்லாம் இதை இட்டுன்னு வரணும் கை பிடிச்சி.
ம். என்னைக்காவது நினைச்சிருக்கீங்களா, என்னடா நம்ம நான் என்ன துரோகம் பண்ணா இப்படி நமக்கு புள்ள பேத்திலாம் இப்படி வந்துட்டேன்ட்டு?
அங்கே இங்கே ஓடுருவா. நினச்சி தான் பார்த்துருக்குறேன் நான்.
ஆ.
என்னடா இவ்வளோ கஷ்டப்படுறோம், இவ்வளோ என்ன யாருக்குமே வராது, எங்களுக்கு வந்துருக்குது. நான் பெற்றுட்டேனாங்க, என் வயிற்றுல பத்து மாதம் சுமந்தாங்க.
ஆ. ஆ.
அதால் இன்னொருத்தராக இருந்தால் சாவ வச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் நான்லாம் அந்த மாதிரி ஆள் கிடையாது.
ம். ம்.
என் பொண்ணு இருக்கணும், உயிரோடு இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு.
ம். ம்.
நான் செத்தா கூட இது உயிரோடு இருக்கணும், நாளைக்கு அது ஒரு இதுவாக ஆகணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு.
இன்னும் எத்தனை வருஷம்னாலும் பார்ப்போம்.
ஆ பார்ப்பேன்.
அதை சொல்லு. ம்.
என் வாழ்க்கை என் வாழ்க்கை என் ஒரு இது விட்டா கூட என் குழந்தைங்க ரெண்டும் நல்லா இருக்கணும்.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்சது அதான். என் பொண்ணு என் பேத்தி நல்லா இருக்கணும், எனக்கு அது அதுதான் எனக்கு போதும். ஏன்னாக்கா நான் போயிட்டா கூட அது பார்த்துக்கணும் இத்த.
ம். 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 ஓகே.
ஏன்னா திடீர்னு நான் சாவு அடிக்கணும் அது பண்ணணும்னு நான் நினைக்கவே இல்லை.
ஆ.
இந்த வெறுப்புக்கு திட்டிருப்பேன் நான், இந்த குழந்தை இந்த மாதிரி பண்ணிருக்கோமே அப்படின்னு.
ஆ. ஆமா, இத்தனை வருஷமா பார்த்துட்டு இருக்கிறோமே.
ஆ.
எப்போ கல்யாணம் ஆச்சு?
எனக்கு கல்யாணம் ஆச்சு பார்த்த பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கல்யாணம் ஆச்சு.
ஆ.
கல்யாணம் ஆயிடுச்சு. என்ன பண்ணேன், ஒரு மாதமாக இருந்து ஒரு குழந்தை பெற்றுட்டேன்.
ஆ.
நல்லபடியாக நல்லபடியாக நடந்தது.
ஆ. நீங்க இப்படி மன வளர்ச்சி கம்மின்னு சொல்லி தான் நினைச்சு.
சொல்லி தான் கட்டிக்கினேன், நான் தெரிஞ்சு தான் கட்டிக்கினேன்.
ஆ.
நம்ம நம்ம சரி நம்ம மணி இனிமேல் வாழ்க்கை கொடுத்து நம்ம நல்லா சொல்லி நான் கட்டிக்கினேன்.
ம்.
ஆனால் அமாவாசை வர டைமில் கொஞ்சம் கத்த ஆரம்பிச்சிடறான்.
ஆ.
கத்த ஆரம்பித்து வலிப்பு எது எது வந்துடும்.
ஆ.
வலிப்பில் வாங்க மாத்திரை வாங்க போனால் காசு ஒன்று ஏழை நூற்றி நூற்றி அஞ்சு ரூபா சொல்லுவான், நூற்றி பத்து ரூபா கேட்பான் அந்த மாத்திரை அட்டை.
ஆ. ஆ. ஆ.
அது காசு வாங்க தனியாக வாங்கி போட்டு நின்று மாத்திரைலாம் போட்டு கொடுத்துருந்த பாரு, அது செட் ஆகலை.
ம். ம்.
போட்டு போட்டு பார்த்து கொடுத்துட்டு என்ன ஆகுது, மாத்திரை கரெக்டாக போய் கரெக்டாக போட சொன்னாங்க. அந்த மாத்திரை கரெக்டாக போனால் தான் நல்லா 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 நடக்கும்னு சொன்னாங்க இவங்க.
ம். உங்க மனைவி உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஆ.
ஆனால் கத்தும் போது தான் கொஞ்சம் டென்ஷன் ஆகும், அவ்வளோதான்.
ஆ. மற்றபடி ரொம்ப பிடிக்கும்.
ஆ ரொம்ப பிடிக்கும் பிடிக்கும்.
ஆ.
அது சொல்கிறது என்ன என்ன அவங்க என்ன கேட்குறாங்க, அவங்க டீ கேட்டால் டீ போட்டு கொடுப்பேன், சாப்பாடு சொன்னால் சாப்பாடு போட்டு தருவேன்.
ஆ. ஆ. ஆ.
அவங்க வீட்டில் சோறாகும் குழந்தைங்க மாதிரி குழந்தை மாதிரி ஊட்டி விடுவேன்.
ஊட்டி விடுவாங்க அவங்க.
ஆ.
அது பாசம் தான் எனக்கு. ஊட்டி விடுவேன்.
ம்.
சாப்பிட முடியலனா டீ நான் ஊட்டி விடுவேன்.
ம்.
எல்லாம் பார்ப்பேன், எல்லாம் செய்வேன், எல்லாம் நான் நான் நடி பண்ணுவேன் நடி பண்ணுவேன்.
ம். ம்.
ஆனால் ஆனால் இது வரும்போது வலி போடும்போது ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்கும்.
என்னென்ன விஷயங்கள், சில விஷயங்கள் அவங்க கத்தும்போது பிடிக்காம இருக்கலாம். என்னென்ன விஷயம் பிடிக்கும் ரொம்ப உங்க மனைவிட்ட? இது நான் ஒழுங்கா பண்ணுவான் அப்படின்னா என்ன பிடிக்கும்?
எனக்கு என்ன ஆசைன்னா அது நல்லா வேலை செய்யணும், நல்லா பா வீட்டு வேலைலாம் பார்த்து கற்றுக்கணும்.
ம். ம்.
நான் அது ஒரு ஆசை இருக்கும். நல்லா ஒரு வேலைக்கு போகணும் ஆசைப்படுவேன்.
ம்.
அதுக்கு நல்லா நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஆனால் கடவுள் மேலே ஆணியமாக இது ஒரு அமாவாசை டைம்லலாம் ஆகுது, ஒரு மாதிரி ஆயிடுது. அதே மாதிரி எங்கள் மா எங்கள் மாமியார் பார்ப்பாங்க, எல்லாம் அவங்க செய்வாங்க.
ஆ.
சாப்பாடு கீப்பாடு எல்லா டைமில் நான் வேலைக்கு போனேன்னா தண்ணி கேன் போடுறேன்.
ம். ம்.
வேலைக்கு போயிட்டேன்னா தண்ணி கேன் போட்டு முடிச்சு நான் வருவேன் வீட்டுக்கு.
ம்.
எல்லாம் எங்கள் அம்மா அப்பா எங்கள் மாமியார் மாதிரி எங்கள் மாமியார் எல்லாம் பார்த்துப்பாங்க.
ம்.
அவங்க தேவையெல்லாம் செய்வாங்க.
என்னைக்காவது வருத்தப்பட்டிருக்கீங்களா, என்னடா இப்படி ஒரு பொண்டாட்டி கட்டிட்டோமே அப்படின்ட்டு?
ஆமா.
அப்படிலாம் நான் நினைக்கல நினைக்கல. எனக்கு நல்லபடியாக என்னன்னா எத்தனை நாள் என் பொண்டாட்டி என் மனுஷன்னு வச்சுக்கின்னு சந்தோஷமாக நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கும்னு சொல்லி நான் நினச்சிக்கிறேன்.
என்னதான் இருந்தாலும் எத்தனையோ அழகி இருந்தாலும் என் பொண்டாட்டி உங்களுக்கு ஸ்பெஷல். ஆ. ஆ. அந்த அளவுக்கு உங்க பொண்டாட்டி பிடிக்கும்.
ஆ பிடிக்கும்.
ஆ.
ஆனால் கத்தும் போது தான் கொஞ்சம் ஒரு மாதிரி வேறு ஒன்றும் இல்லை.
இருந்தாலும் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
ஆ, குழந்தை எல்லாம் இப்ப குழந்தை.
குழந்தை ஆமாம், என் பொண்ணு நல்லா இருக்கும்.
குளிப்பாட்டுறதெல்லாம் எல்லாம் அவன் தான்.
ஆ.
குழந்தை எல்லாம் எல்லாம் என் பொண்டாட்டி என் பொண்ணு எல்லாம் நான் தான் செய்வேன்.
ஆ.
வேறு யாரும் செய்ய விட மாட்டேன். எல்லாம் நான் தான் பார்த்துப்பேன்.
ஆ. உங்களை உங்க
எல்லாம் எல்லா வேலையும் நானே செய்வேன்.
முருகன்.
வீட்டில் இருக்கிற வேலைலாம் நானே செஞ்சு முடிச்சுட்டு பக்காவாக செய்வேன்.
ம். ம்.
எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்க மனைவிக்கு மன வளர்ச்சி கம்மிங்கிற மாதிரி உங்க ம மகளுக்கும் அப்படியானது ஏதாவது வருத்தமா இருக்கா?
ஆ அப்பிலாம் வருத்தம் இல்லை.
ஆ.
என் பொண்ணு கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
ஆ. இல்ல டாக்டர்.
அது போக ஆ போக போக சரியாக சரியாகும்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டாங்க.
ஆ.
நான் இது கால் வாங்கிட்டு கால் வாங்கிட்டு கால் விட்டு நம்ம நம்பிக்கை தான் வாழ்க்கை.
சொல்றேன். யாராவது வெளியே உங்களை கிண்டல் பண்ணியிருக்காங்களா?
கிண்டல் பண்ணாங்களோ கிண்டல் பின்னாடி பேசுகிறாங்களோ அது முக்கியம் நமக்கு தேவையில்லை.
ஆ.
நம்ம அந்த காலில் நமக்கு வேணாம்.
ஆ.
அவங்க குடும்பம் அவங்க பார்க்க போகிறாங்க, நம்ம குடும்பம் நம்ம பார்த்துட்டு போக போகிறோம், அவ்வளோதான்.
என்னென்ன மாதிரி சொல்றாங்க உங்களை?
சொல்லிக்கிறாங்க மென்டல்லு மென்டல் மாதிரி சொல்கிறாங்க, பைத்தியம் சொல்கிறாங்க, நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க.
ஆ. ஆ.
அவங்க வாயில அவங்க சொல்லிக்கிறாங்க.
ஆ.
நான் அந்த மாதிரி நான் நினச்சிப்பேன், யாரே சொல்கிறாங்களோ போனால் போனால் போட்டோம் சொல்லி நான் இப்போ வந்து ஒதுங்கி போவேன்.
ம்.
நம்ம நல்லா இருக்குன்னு நான் நம்ம பார்ப்போம், அவ்வளோதான் வாழ்க்கை.
ம்.
உங்களுக்கு மனைவி ரொம்ப பிடிக்கும்.
ஆ நல்லாயிருக்கும், ரொம்ப பிடிக்கும்ண்ணா.
எவ்வளோ பிடிக்கும்? இந்தந்த விஷயம்லாம் நல்லா ஷார்ப்பா புரிஞ்சுப்பா அப்படின்னா என்னென்ன விஷயம்?
புரிஞ்சுக்கும். எனக்கு என்ன ஆசைன்னா நல்லா சாப்பிடணும் எனக்கு ஆசைப்படுவேன்.
ஆ.
அது சாப்பிட மாட்டேன்.
ஆ.
ஆனால் ஊட்டி விடும்போது துண்ணுவான். எல்லாம்
ஆ. தெரியும். அந்த அளவுக்கு விவரம் எல்லாமே தெரியும் ஓரளவு பார்த்தா.
தெரியும், பேசுவேன், எல்லாம் பேசுவேன், ப சொல்லுவேன், இந்தமாதிரி என் பொண்ணு அடிக்காத, எதுவுமே செய்யாத, ஏன் அடிக்கிற, எதுக்கு அடிக்கிற எல்லாம் கேட்கும்.
ஆ. ம்.
மிச்ச நாள்லாம் கரெக்டாக கேட்கும், கேள்வியெல்லாம் கேட்பா, கேள்வி இருக்கும்போது நல்லா கேட்கும்.
ஆ.
மிச்ச நாள்லாம் எதுவும் சொல்லி இருக்கும், நான் பொத்துன்னு இருப்பேன். சரி என்ன என் பொண்ணு கொஞ்சம் அடுக்க மாட்டேன்னு சொல்லி தான் எனக்கு இது கேட்கும்.
ஆ.
இது பார்த்துக்காது, எல்லாம் எங்கள் மாமியார் தான் பார்த்துப்பாங்க, அவங்க தான் எல்லாம்.
ஆ. என்னைக்காவது என்னடா இப்படி ஒரு மனைவி இருக்குன்னு கைவிடணும்னு நினைச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை அதெல்லாம் விட மாட்டேன். கண்டிப்பாக கடவுள் மேலே ஆணியமாக நான் பார்த்துப்பேன், எல்லாம் செய்வேன்.
ஆ. ஆ.
அதுக்கு தேவையில்லை நான் பார்த்துப்பேன்
ம். எவ்வளோ நாளைக்கு பார்த்துப்பீங்க?
பார்த்துப்பேன். ஆனால் நான் உலகத்தில் தாலி கட்டணும்னா என்ன பண்ணுவேன், ஒரு புருஷனும் ஒரு பொண்டாட்டி இருந்ததுன்னா ஒரு சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லுவேன், உலகத்திலே தெரியும்.
ம். ம்.
அதெல்லாம் நான் பார்த்துப்பேன்.
இப்போ கடவுள் வந்து உங்ககிட்ட ஒரு வரம் வேணும்னு கேட்டா என்ன வரம் கேட்பீங்க?
உரம் என்ன கேட்பேன், எனக்கு அந்த எனக்கு என்ன என் மனைவி நல்லா ஆகணும்னு நான் நினைப்பேன். அவன் தான் சந்தோஷமாக இருக்கணும், நல்லா பேசணும், நல்லா பழகணும், அப்படி தான் நினைப்பேன் நான்.
ம். உங்களோட பெரிய ஆசை?
பெரிய ஆசை என்ன ஆசைன்னா என் மனைவி நல்லா இருந்தால் தான் எனக்கு ஆசை. எனக்கு அவன் தான்.
ம- மத்தவங்க இப்ப என்னைக்காவது புருஷன் பொண்டாட்டி ஒன்னா போகும்போது என்னைக்காவது வருத்தப்பட்டிருக்கீங்களா ஒரு கோயிலுக்கோ?
மொத்தமாக மத் வருத்தப்பட்டுக்கிறேன். எது வருத்தப்பட்டுக்கிறேன்னா என் மனைவி ஏன் இந்த மாதிரி இருக்குன்னு நான் வருத்தப்பட்டுக்கிறேன், கஷ்டப்பட்டுக்கிறேன், எல்லாம் அதெல்லாம் நான் மனசில் வச்சுப்பேன்.
ஆ.
ஆனால் காட்டிக்க மாட்டேன், காட்டிக்க மாட்டேன்.
ஆ.
சரி உன் மனைவி இது மாதிரி பண்ணுறா, ஏதோ நடக்குது, சரி அவங்க நினச்சி நான் போவேன்.
ஆ. என்னைக்காவது கு- வெளியே கூட்டு போயிருக்கீங்களா உங்க மனைவிய?
ஆ கூட்டின்னு போயிருக்கிறேன், பீச்சுக்கெல்லாம் கூட்டின்னு போயிருக்கிறேன், எல்லாம் பார்த்துக்கிறேன்.
ஆ.
தேவையெல்லாம் என்னென்ன வேணும் எல்லாம் பண்ணி கொடுத்துக்கிறேன்.
இப்பவும் லவ் பண்றீங்க?
லவ் பண்ணுறோம், லவ் பண்ணுறோம், லவ் பண்ணி சந்தோஷமாக இருக்கிறோம், வச்சுக்கிறோம்,
ஆ.
மு க ஸ்டாலின் துட்டு ஆயிரம் ரூபாய்
எல்லாம் பார்த்துக்கிறோம்.
ஆ, இருங்க.
கொடு.
பீச்சுக்கு வேற எங்கெல்லாம் கூட்டு போயிருக்கீங்க?
பீச்சுக்கு சினிமாக்கெல்லாம் கூட்டின்னு போயிருக்கிறேன், கூட்டின்னு போயிருக்கிறேன்.
சினிமாக்கெல்லாம் கூட்டு போயிருக்கீங்க?
ஆனால் இது பார்க்காது, அது பார்க்க மாட்டேன், நான் பார்ப்பேன், இது பார்க்காது.
ஆ, அது பார்க்க மாட்டாங்க. ஆ.
அவ்வளோதான்.
ஆ.
என்னாலும் என் மனைவி தான் எனக்கு சந்தோஷமாக நல்லா மாறினா நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அவ்வளோதான்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, B Tech Triple E.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.